வால்டர் வீரையா படத்தை இயக்கிய பாபியுடன் சிரஞ்சீவி மீண்டும் கூட்டணி அமைக்க உள்ளார். இந்த படத்திற்கான படப்பிடிப்பு பணிகள் விரைவில் தொடங்க இருக்கிறது. இதில் சிரஞ்சீவிக்கு ஜோடியாக Malavika Mohanan நடிக்க உள்ளதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. ஏற்கனவே அறுபத்தி நான்கு வயதுடைய மோகன்லாலுக்கு முப்பத்திரண்டு வயதான Malavika Mohanan நடித்தது குறித்து விமர்சனங்கள் எழுந்தது. மெகாஸ்டார் சிரஞ்சீவிக்கு ஜோடியாக Malavika Mohanan நடிக்கிறார் என்ற செய்திகள் இணையத்தில் வெளிவர அதற்கு மாளவிகா விளக்கம் கொடுத்துள்ளார். அதாவது, சிரஞ்சீவி சாருடன் இணைந்து பணியாற்ற நான் ஆவலாக இருக்கிறேன். ஆனால் பாபி சார் இயக்கும் மெகா நூற்று ஐம்பத்தெட்டு படத்தில் நான் நடிப்பதாக வெளியான தகவல்கள் உண்மையில்லை என்பதை தெளிவுபடுத்த விரும்புகிறேன். இந்த படத்தில் நான் ஒரு பகுதியாக இல்லை என்று தெரிவித்துள்ளார். இந்திய அளவில் பிரபலமான நாயகியாக வலம் வருகிறார் Malavika Mohanan. தமிழில் ரஜினியின் பேட்ட படத்தின் மூலம் அறிமுகமான இவர் விஜயின் மாஸ்டர் படத்தில் கதாநாயகியாக என்ட்ரி கொடுத்தார்.